திட்டத்துல எண்டோசல்பானை தடை பண்ணாங்க. இந்த எண்டோசல்பான் உற்பத்தி பண்ற அந்த குஜராத் முதலாளி ஆண்டுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு வரவு செலவு பார்க்கிறான். கேரளாவுல சொர்க்கம்னு ஒரு பகுதி, அந்த கர்நாடகத்தை ஒட்டின பகுதி, காசர்கோடு பகுதி. அங்க அந்த கேரளா அரசாங்கத்துக்கான 12,500 ஏக்கர்ல முந்திரி காடுகள் இருந்துச்சு. இந்த முந்திரி காடுகள்ல எண்டோசல்பானை அந்த பூக்கிற நேரத்துல தெளிக்கிறதுக்கு அரசாங்கம் ஒப்பந்தம் கையெழுத்து போடுது. அவங்க தெளிச்சதுனால கடந்த 25 ஆண்டுகளா அங்க பிறக்கிற குழந்தையெல்லாம் ஊனமா பிறக்குது. 5 விரலுக்கு பதிலா 4 விரல் இருக்கு. உடம்பு அப்படியே இருக்கு, தலை மட்டும் பெருசாகிட்டே இருக்கு. ஒரு கால் குட்டையா இருக்கு, ஒரு கால் நீட்டமா இருக்கு. கால்கள்லாம் கொப்பளமாவே இருக்குது. இந்த பால் உறுப்புகள் இடம் மாறி கிடக்குது. அப்படியே தோல் முழுதும் கேன்சரா இருக்குது. பெண்கள் மாதவிலக்கு கோளாறுகள்ல தவிச்சு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் அபார்ஷன். இவ்வளவும் செஞ்சு அந்த மக்கள் போராடி உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தடை விதிச்சிருக்குது. எதுக்கு தடை விதிச்சிருக்கு? எண்டோசல்பானுடைய உற்பத்திக்கும் உபயோகத்துக்கும் தடை விதிச்சிருக்கு. ஆனால் கேரளாவுல இருக்கிற தனியா முந்திரி மரம் வச்சிருக்கிற எவனும் அதுல விஷம் தெளிக்கல. அரசாங்கமும் கம்பெனியும் கை கோத்து விட்டதுனால இவ்வளவு பெரிய சீரழிவு அங்க சந்திச்சிருக்கிறோம். இப்ப ஏன் தமிழ்நாட்டுல அதை சுட்டி காட்ட முடியலன்னா, அங்க எண்டோசல்பான் மட்டும்தான் தெளிச்சான். அதை போல இங்க 65 சாமான தெளிச்சுக்கிட்டு இருக்கிறான்.